யோ, என்னையா பேசிட்டு இருக்கிற? என் ஆள் வந்து மாடெல்லாம் மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு போடுவான். அரசாங்கம் தான் அதை எதிர்த்து வாதாடி அந்த மாடுகளுக்கு அந்த உரிமையை வாங்கி கொடுத்துருக்கணும். அப்படி ஏன் வாங்கி கொடுக்கலன்னு நான் போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு. தெரியல. அதாவது சீமான் வந்து அவரு கிறுக்கன் ஆயிட்டாரா, இல்ல பாக்குற எல்லாவனும் கிறுக்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரான்னு தெரியல. அவங்க கட்சி ஆளு வழக்கு போட்டு மேய்ச்சல் நிலத்துல மாடுகளை மேய்க்கக்கூடாதுன்னு தடை உத்தரவு வாங்குவாராம். இவர் வந்து அந்த தடை உத்தரவுக்கு எதிராக இவர் போராட்டம் அறிவிப்பாராம். இது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கு பாருங்களேன். மக்களை வந்து ஒரு அளவுக்கு ஏமாத்தலாம், இது வந்து ஒரு அளவே இல்லாம பாக்குறவன் பூரா அவருக்கு வந்து கிறுக்கன்னு தோணுது போல இருக்கு. இல்லைன்னா இவ்வளவு தைரியமா வந்து பொது வெளியில தானே சொல்லுவாரா, எங்க கட்சிக்காரன் அப்படிதான் ஏன் வழக்கு போடுவான், அரசாங்கம்ல அதை எதிர்த்து வாதாடி இருக்கணும், உன் கட்சிக்காரன் ஏன்டா வழக்கு போடுறான், அவனை நீ கேட்க வேண்டியது தானே, அவனை நீ கேட்க மாட்டியாமா? ஆனா அந்த தடை உத்தரவை வாபஸ் பெற சொல்லி இவர் மறுபடியும் போராட்டம் நடத்துவாராம். எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கு பார்த்தீங்களா? மக்கள் வந்து எல்லாம் முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கிறார் சீமான். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், மக்களை முட்டாள்னு நினைச்ச எந்த அரசியல் தலைவரும் உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. மக்களை வந்து எந்த அளவுக்கு பைத்தியக்காரங்கன்னு நினைக்க ஆரம்பிச்சாங்களோ.